மன்னர் ஒரு நாள் நாட்டு மக்களின் நிலைமையை அறிவதற்காக நகர்வலம் சென்றார். அப்போது ஒரு விறகு வெட்டி விறகுகளை அடுக்கி கரிமூட்டம் போட்டுக் கொண்டிருந்தான். அப்போது அவ்வழியே மன்னர் வருவதை பார்த்து, மன்னா, நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன், உதவி செய்யுங்கள் என்று கேட்டான். அதற்கு மன்னரும், சரி, ஒரு சந்தனக்காட்டை தருகிறேன், அதை வைத்து பிழைத்துக்கொள் என்று கூறி சென்று விட்டார். சிறிது நாள் கழித்து மீண்டும் நகர்வலம் சென்ற மன்னர் அந்த விறகு வெட்டியை பார்த்து, ஏன் இன்னும் வறுமையில் இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த விறகு வெட்டி, மன்னா, சாதாரண விறகு கரியை விட இந்த சந்தன மரக்கறி கொஞ்சம்தான் விலை அதிகம், எனவே வருமானம் போதவில்லை என கூறினான். அதை கேட்ட மன்னர், என்ன, எல்லா சந்தன மரங்களையும் எரித்து விட்டாயா என்று அதிர்ச்சியுடன் கேட்டார். அதற்கு அந்த விறகு வெட்டி, ஆமாம் மன்னா, எல்லா சந்தன மரங்களையும் வெட்டி கரியாக்கி சந்தையில் விற்றுவிட்டேன் என்று கூறினான். சந்தன மரத்தின் அருமை தெரியாத உனக்கு சந்தனக்காட்டையே கொடுத்தேன் பாரு, என்னை சொல்ல வேண்டும். இவ்வளவு முட்டாளாகிய நீ உன் வாழ்நாள் முழுவதும் வறுமையிலேயே இரு என்று கூறிவிட்டு மன்னர் சென்று விட்டார். அந்த விறகு வெட்டி மன்னர் சொன்னது புரியாமல் விழிபிதுங்கி நின்றான்.